வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி டே சிக்ஸ். நேற்று என்ன பார்த்தோம்? தனித்தனியான செல்களை ஏன் வந்து ஒரு செல் செய்து அதனால் வந்து இருக்கிற நன்மைகளை பார்த்தோம், ஸ்பெஷலைஸ்டு செல்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? அந்த செல்லுக்குள்ளார என்ன இருக்குன்னு உள்ளே போய் பார்ப்போம். இந்த செல்லுக்குள்ளார நாம் வந்து கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு வந்து ஒரு குட்டி கிராமம் மாதிரி இருக்குது. நம்ம வந்து ஒரு சின்ன கிராமத்தை நம்ம ஒரு வீட்டையோ இல்லை கிராமத்தையோ வந்து கற்பனை பண்ணி வச்சுக்குவோம். ஒரு வீடுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கு ஒரு கிராமமோ வீடோ மொட்டு மொத்தமாக சமையல் பண்ணுறதுக்கு ஒருத்தங்க, இபி லைன் வேணும்ல பவர், அதுக்கு ஒரு யூனிட்டு. அப்புறம் குப்பெல்லாம் சேரும்ல, அதெல்லாம் கழிவுகளெல்லாம் வெளியேற்றுறதுக்கு ஒரு யூனிட்டு. அப்புறம் ப்ரொடக்ஷன் வேணும்ல, அதுக்கு ஒரு யூனிட். அதுக்கப்புறம் இதெல்லாம் என்னதான் இருந்தாலும் டீமுக்கு கேப்டன் வேணாமா, நிர்வாகம் பண்ணணும்ல, அதுக்கு ஒரு யூனிட்டு. அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட்டேஷன், ஒரு இடத்துல இப்போ பவரே இருக்குன்னா லைனை வந்து ஒயர் மூலியமாக தானே வந்தாகணும், அதுக்கு ஒரு யூனிட். இப்படி அந்த செல்குள்ளார ஒட்டு மொத்தமாக தனித்தனியாக ஒரு ஒரு யூனிட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. இது இன்னும் கொஞ்சம் டீப்பாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு செல்லுக்குள்ளார நியூக்ளியர் இருக்கும். இந்த நியூக்ளியர் என்ன பண்ணும் அப்படின்னா இதுதான் வந்து கட்டுப்பாட்டு அறை அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்து வந்து டிஎன்ஏ. இந்த டிஎன்ஏ வந்து தான் வந்து செல் பிஹேவியரை தீர்மானிக்கிறது. இப்போ ஏற்கனவே நம்ம பார்த்தோம், ஒரு செல் வந்து ஒரு வேலையை மட்டும்தான் ஸ்ட்ராங்காக செய்யணும் அப்படின்ட்டு. இந்த செல்லு வந்து பிறக்கும் போது எப்படி இருக்கணும், இந்த செல்லாக தான் இருக்கணும், அண்டு வந்து இந்த வேலையை தான் செய்யணும் அப்படின்றத நிர்ணயம் பண்ணுறது டிஎன்ஏ. அடுத்து வந்து மைட்ரோகாண்ட்ரியா. இதை பற்றி நிறைய இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க, லாஸ்ட்டில் பேசலாம். இந்த வீடியோ லாஸ்ட்டில் இல்லைங்க, ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி டேஸ்க்கு அப்புறம் தான் இதை பற்றி நான் மறுபடியும் பேசுவோம். இந்த மைட்ரோகாண்ட்ரியா அப்படின்றது வந்து பவர் ஹப். இதில் இருந்து தான் எனர்ஜி ப்ரொடியூஸ் ஆகி செல்லில் இருக்க மற்ற பாகங்களுக்கு கிடைக்குது. அடுத்து ரிபோசம். இது தான் வந்து எல்லாமே புரோட்டீன் தாங்க. இந்த புரோட்டீன் வந்து இப்போ பாம்போட விஷம் கூட ஒரு டைப்பான புரோட்டீன் தான். அதுதான் வந்து இந்த செல்லு அந்த மாதிரி ஒரு புரோட்டீனை வந்து நமக்கு வந்து தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதை வந்து உருவாக்குறது ரிபோசம். இந்த இதுதான் வந்து புரோட்டீன் ஃபேக்ட்ரி, சரிங்களா? அடுத்து வந்து எண்டோ பிளாஸ்மிக். இது என்ன பண்ணும் அப்படின்னா, இதுதான் வந்து டிரான்ஸ்போர்ட் ஏஜென்ட். இப்போ மின்சாரம் தயாரிச்சாச்சு, ஆனால் அது செல்லில் இருக்க மற்ற பாகங்களுக்கு போகணும். ப்ரோட்டீன் தயாரிச்சிச்சு மற்ற பாகங்களுக்கு போகணும்ல, இது எடுத்துக்கிட்டு போகிற வேலையை இதுதான் வந்து பண்ணுறது, டிரான்ஸ்போர்ட்டேஷன் வேலையை பண்ணுது. அண்டு லைசோசம் இது என்ன பண்ணுது அப்படின்னா, இவர் தான் வந்து கழிவுகளை வெளியேற்றுற ஏஜென்ட், க்ளீனிங் ஒர்க்கர். இவர் தான் வந்து கழிவுகளெல்லாம் வெளியேற்றுவார். அண்டு கடைசியாக செல் மெமரின். இந்த செல் மெமரின் என்ன பண்ணும் அப்படின்னா, ப்ரொடெக்ஷன் ஷீல்டு மாதிரி. அண்டு வந்து வீ நம்ம வந்து ஒரு ரூமுக்குள்ளே இருக்கோம், வீடெல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்கோம், கதவெல்லாம் சாத்தியிருக்கோம் அப்படின்னா எப்படி ப்ரொடெக்டிவாக இருக்கும் அப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ப்ரொடெக்ஷன். நீங்கள் இதை இப்படி கூட கற்பனை பண்ணி பாருங்கள். பல கிராமங்கள் ஒன்றிணைந்த ஒரு நகரம், இல்லை பல வீடுகள் ஒன்றிணைந்த ஒரு பெருநகரம். ஏன்னா முப்பத்தி ஏழு ட்ரில்லியன் செல்கள் இல்லை மொத்தம். ஸோ நாம் வந்து ஒரு பெருநகரம். மனித உடல் பல செல்களால், பல வீடுகளாலோ இல்லை பல கிராமங்களாலோ உருவாக்கி ஒவ்வொருத்தரும் டே நைட் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. நம்மளாவது தூங்குறோம், ஒவ்வொருத்தரும் டே நைட் ஒர்க் பண்ணிக்கிட்டு நம்மளை சந்தோஷமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வீடியோ இவ்வளோ தான் மக்களே. நாம் பகிர்வோம், இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்குவோம். வெண்மல்லிகையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.